Good evening guys. நம்ம வந்து இப்போது ரூம் வெக்கேட் பண்ணியாச்சு. நம்மளோட ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ten fifty ten ten twenty டூக்கு தான் நம்ம ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா. ஏன் நான் இப்போயே பண்ணிட்டேன்னா, ஆக்சுவலி ஏர்போர்ட் இங்கேருந்து பக்கம் தான், ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. பட் இருந்தாலுமே கூட நம்ம த்ரீ ஹவர்ஸ் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பிஃபோராகவே வந்து அங்கே போயிடலாம். இப்போ டாக்குமெண்ட்ஸ் வேறு அதிகமாக கேட்குறாங்க. ஸோ கொஞ்சம் லைன் அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு பயத்தில் தான். அப்புறம் வந்து சண்டே வந்து டிராஃபிக் இருக்காதுன்னு தான் சொன்னாங்க. பட் எதுக்கும் சேஃப்டிக்கு நம்ம போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு இப்போ டைமு. ஸோ நான் கிளம்பிட்டுருக்கோம். நாங்கள் இப்போது ரூம் வந்து வெக்கேட் பண்ணியாச்சு. நாங்கள் இருந்தது அந்த லாஸ்ட் ரூமில் தான் இருந்தோம். இப்போ வெக்கேட் பண்ணியாச்சு, ஏர்போர்ட் கிளம்பிட்டுருக்கோம். நம்ம ஏர்போர்ட் போயிட்டு போகிற வழியிலேயே வந்து நான் உங்களை பார்க்குறேன். ஒரு வழியாக செக் அவுட் பண்ணியாச்சுங்க. நம்ம இப்போ வந்து ஊபருக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபைவ் ஓ கிளாக் தான் செக் அவுட் பண்ணோம். இப்போ ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டீன் ஆகுது. ஊபர் வந்து டூ பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் அவேல தான் இருக்காங்களாம். வந்த உடனே நம்ம ஏறி போகலாம். இப்போது நம்ம ஊபர் புக் பண்ணது வந்துச்சு. நம்ம இப்போது கிளம்பிட்டோம். நான் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு என்ன ப்ரொசீஜர், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, இன்னைக்கு இப்போ வந்து இவங்க புதுசாக என்ன கேட்பாங்க அப்படின்றாங்கிறது வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நேற்று கேட்டது வந்து பார்த்திங்கன்னா கேஷ் வந்து காமிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. லைக் ஃபைவ் தௌசண்ட் எயிட்டி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா உங்களுக்கு வீடியோவில். அது வந்து இங்கே கேட்குறாங்களா இல்லையான்னு வந்து எனக்கு தெரியல. பட் துபாய்க்கு தான் கேட்குறாங்கன்னு வந்து நேற்று அந்த கவுண்டர்லேயே இருக்கிற இன்னொரு லேடி வந்து சொன்னாங்க. ராசல் கைமா கேட்குறாங்களா இல்லையான்றது வந்து தெரியல. அது நம்ம அங்கே போன உடனே எல்லா எமிக்ரேஷன் ப்ராசஸ்ஸு, செக்கிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். செக்இன் எல்லாமே வந்து முடிஞ்சிடுச்சுங்க. செக்இன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் முடிஞ்சோம். செக்இன் பண்ணிட்டோம். எமிக்ரேஷன் கூட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பட் ஆனால் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செக்இன் பண்ணுறப்போ வந்து இந்த ஒன் லேக்குன்றது வந்து கேட்குறாங்கங்க. ஒன் லேக் அப்படின்னு வந்து பர்டிகுலராக கேட்கல. இந்த கேரளாவில் தான் கொஞ்சம் ஓவராக பண்ணுறாங்க. இங்கே வந்து ஆக்சுவலி ஹைதராபாத்தில் வந்து அதெல்லாம் கேட்கல. ஷோ மணி அப்படின்னு தான் கேட்டாங்க. எவ்வளோ கேரி பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி தௌசண்டாவது நீங்கள் கேரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அதை அப்படி வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கும் நல்லது. ட்ராவல் பண்ணுறீங்கன்னா பர் பர்சனுக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சுக்கோங்க. இன்கேஸ் எங் எங்களை மாதிரி ரெண்டு பேர் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சுக்கிறதுன்றது வந்து ரொம்ப சேஃப், ரொம்ப ரொம்ப சேஃப். ஃபிஃப்டி தௌசண்ட் மினிமம் நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் ஒரு டூ லேக் இந்த மாதிரி கேரி பண்ணுங்கள். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்ன்றது வந்து கண்டிப்பாக கேரி பண்ணுங்கள். அது செக்இன் பண்ணும்போது மட்டும்தான் எமிக்ரேஷனில் என்ன கேட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். எதுக்காக போகிறீங்க, எப்போ வருவீங்க, எப்போ வருவீங்கன்னு கூட கேட்கல ஆக்சுவலி. ஏன்னா அப்புறம் வந்து என்னோடய பாஸ்போர்ட் அடித்தோடனே அட்ரஸ் இன்னும் மாற்றலையா, என்னோடய அட்ரஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அது மாற்றலையா அப்படின்ற மாதிரி கேட்டார் அவர்.
அதுக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஒரு ஒரு பக்குன்னு ஆயிடுச்சு. ஒரு வேளை இப்போ இனிமேல் பாஸ்போர்ட் வந்து நீ இன்னும் மாற்றலை, அதனால் அனுப்ப அனுப்ப முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரோன்னு நினச்சேன். பட் ஆனால் அவர் ஒன்றும் சொல்லலை, சிரிச்சிட்டே ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஓகே அப்படின்னு சொல்லி ஸ்டாம்ப் பண்ணி கொடுத்துட்டாங்க. தென் இப்போ இன்னும் ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா டென் ஃபைவ்க்கு தான் நாங்கள் ஃப்ளைட்டு. அது வரைக்கும் இங்கே தான் உட்காரணும். லாஞ்சில் வந்து ஃப்ரீயாக இருக்கா அப்படின்றத வந்து நம்ம போய் பார்க்கலாம். ஃப்ரீயாக இருக்கா இல்லை பிஸியாக இருக்கா அப்படின்றது. ஃப்ரீயாக இருந்தால் போயிட்டு லாஞ்சில் கொஞ்சம் நேரம் போயிட்டு சாப்பிட்டு, எப்பயோ சாப்பிட்ணுமா? ஆ இப்போயே சாப்பிட்ணுமா அவனுக்கு? சரி ஓகே, இப்போயே போய் சாப்பிட்லாம். போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயே உட்காரதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனால் டூ ஹவர்ஸ் பிஃபோர் தான் ஆக்சஸ் பண் ஆக்சஸ் கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன் ஆக்சுவலி. பட் ஆனால் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணல. இருந்தாலும் நம்ம ஒன்ஸ் இங்கே லான்ச்சுக்கு போயிட்டு ஒன் டைம் வந்து செக் பண்ணலாம். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேங்க. லான்ச்சுக்கு வந்தாச்சுங்க. ஆப்ஷன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கல. ஜஸ்ட்டு நான் வந்து சப்பாத்தி இருந்தது, அப்புறம் பின்ன வேறு இருந்தால் இருக்கும் இது ப்ரௌன் ரைஸாக Mexican brown rice Mexican brown rice இருந்தது. அப்புறம் கொஞ்சம் ஏதோ பொட்டேட்டோவோ சிக்கனோ ஏதோ இருந்தது. நான் நார்மல் ரைஸும் அப்புறம் வந்து பப்பு தான் எடுத்திருக்கேன் நான். இது வந்து சிக்கனு, இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பொட்டேட்டோ சம்திங், அப்புறம் வந்து தம்ஸ்அப் எடுத்திருக்கேன். ஆப்ஷன்ஸ் எதுவுமே இருக்க மாட்டேங்குதுங்க. நிறைய லாஞ்சில் இப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னு வந்து தெரியல. நாங்கள் சாப்பிட்டா வந்திருக்கோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு ஃப்ளைட்டு டைம் பிஃபோர் கொஞ்சம் பிஃபோராக வந்து நாங்கள் இங்கேருந்து லாஞ்சில் இருந்து எக்ஸிட் பண்ணலாம் அப்படின்னு வந்து பிளான் இருக்குது. ஓகே, நான் போர்டிங் பண்ணும்போது உங்களை மீட் பண்ணுறேன். கைஸ், நம்ம வந்து லாஞ்சில் இருந்து இறங்கியாச்சு. இப்போ வந்து போர்டிங் டைம் வந்து நைன் ஃபைவ்க்கு சொன்னாங்க, நைன் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. போர்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கா இல்லையான்னு கூட தெரியல. லாஞ்ச் வந்து டுவெண்ட்டி த்ரீ கேட் அங்கே அந்த கீழே போகிற மாதிரி தான் இருக்குது. ஒளிச்சு வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நாங்களே வந்து இந்த இந்த ரூட்டில் வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து நாங்கள் போயிட்டு டூ த்ரீ டைம்ஸ் இப்படி அப்படி இப்படி அப்படி போயிட்டு வந்துட்டு தான் நாங்களே கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் நாங்கள் கேட்டோம். இங்கெல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது அது வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ கேட் கிட்ட தான் இருக்குது அப்படின்னு வந்து. டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி செவன் ஏ வரைக்கும் நடக்கணும் நாங்கள். பார்த்துக்கோங்க, போக முடியல. ஃபுல்லாக சாப்பிட்டு நடக்கணும், அவ்வளோ தூரம் நடக்கணும்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் ஹெவியாக ஒன்றும் சாப்பிடல, பட் இருந்தாலும் ஏன் அப்படி இருக்குன்னு வந்து தெரியல. லான்ச் எக்ஸ்பீரியன்ஸ் ஓவராலாக எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஓகே ஓகே தான். கொஞ்சம் லைக் என்ன சொல்ல, நார்மலி எல்லா இடத்துலையும் க்ரௌடாக இருக்குது. இப்போல்லாம் வர வர எல்லாருக்கும் வந்து லாஞ்ச் ஆக்சஸ் பண்ண வந்து இது ஆயிடுச்சு. ஸோ க்ரௌட் அதிகமாக ஆயிடுச்சு எல்லா லாஞ்சஸ்லேயும். நான் லாஸ்ட் டைம் chennai யில் போனப்பையும் க்ரௌட் அதிகமாக இருந்தது, கொச்சியிலையும் க்ரௌட் அதிகமாக இருந்தது. இங்கேயும் வந்து க்ரௌட் வந்து அந்தளவுக்கு அதிகமாக இல்லை, பட் மீடியம் க்ரௌட் வந்து இருக்குது. இங்கே இங்கேயும் வந்து க்ரௌட் இருக்குது, இருக்க தான் செய்யுது, எங்கேயுமே இல்லைன்னு நான் சொல்லலை. பட் ஆனால் ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, கம்மியான ஆப்ஷன்ஸ் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம். நம்ம வந்து கேட் கிட்ட வந்தாச்சு. டுவெண்ட்டி செவன் ஏ தான் நம்ம போர்டிங்கு. இங்கே வந்து கேட்குள்ளே வந்தாச்சு. ஆக்சுவலி கேட்குள்ளே இருந்து இப்போ நம்ம கீழே போகணும், ஃப்ளைட்டை ஏறணும். ஃப்ளைட்டை ஏறினதுக்கப்புறம் நான் எப்படி என்னன்றது வந்து காட்டுறேன். அங்கே தான் நம்ம கேட்டு. நம்ம வந்து ராசல் கைமா ரீச் ஆயாச்சு. அரைவல் டெர்மினல்ஸ் கிட்ட தான் இருக்கும் ஆல்ரெடி. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியுமான்னு வந்து தெரியல எனக்கு. ராசல் கைமா ரீச் ஆயிடுச்சு. ரொம்ப தூக்கமாக இருக்குங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி ஆகுது இந்தியன் டைம் பிரகாரம். வந்து ஆக்சுவலி டுவெல் ஃபிஃப்டி எயிட் ஆகுது, twelve fifty eight. So not an issue. நமக்கு வந்து இங்கேருந்து பஸ் ஜேர்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் இருக்கும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்குது துபாய்க்கு. நான் ரூமுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ரொம்ப தூக்கமாக இருக்குங்க. ஃப்ளைட்டே வந்து கொஞ்சம் டர்புலண்ட்டாக தான் இருந்தது ஃபுல்லாகவே வந்து. ராசல் கைமாலேருந்து இப்போ நம்ம துபாய்க்கு போகிறோம். Good evening or good night இல்லை குட் மார்னிங். நம்ம ராசல் கைமாலேருந்து இப்போ தான் இங்கே பஸ் ஸ்டாப்பில் இறங்குனேன். யூனியனில் தான் இறங்கியிருக்கேன். இங்கே இங்கேருந்து ஜஸ்ட்டு நான் வந்து கரீம் ஆப் யூஸ் பண்ணி டேக்ஸி புக் பண்ணியிருக்கேன். டேக்ஸியில் ஏறி நம்ம ரூமுக்கு போகிறோம். இப்போ வந்து ஏதோ இங்கே டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்டீன் ஆகுது இங்கே டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா. நம்ம ரூமுக்கு போகிறதுக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி எடுக்கும்னு நினைக்கிறேன். நான் ரூமுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நம்ம ஒரு வழியாக ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து நான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் ஃப்ரெஷ் ஆகலை. காஃபி குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் தூங்கலாம் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே வந்து டைம் வந்து த்ரீ ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. ஆக்சுவலி மார்னிங் ப்ரேயர்ஸ் எல்லாமே வந்து கூட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இங்கே. இதுதான் அந்த காரிடோர் செக்ஷனு. நம்ம ஃப்ளோர் வந்து ஃபிஃப்த் ஃப்ளோரில் தான் இருக்குது. ஆக்சுவலி நம்மளோட ரூம் வந்து ஃபிஃப்த் ஃப்ளோரில் இருக்குது. இதுதான் எலிவேட்ரு. நம்ம இந்த எலிவேட்டர்லேருந்து இங்கே வந்த உடனே இதுதான் நம்ம ரூமு.
Five zero seven. Room எப்படி இருக்குன்றது வந்து ரூம் டூர் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைடு இது பாத்ரூமுங்க. ஆக்சுவலி இது வந்து இப்போது உள்ளே அவன் இருக்கான், என் ஃப்ரெண்ட் இருக்கான். ஸோ நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, அவன் போயிட்டு வரட்டும். அப்புறம் அந்த பாத்ரூம் கூட எப்படி இருக்குன்றதை காட்டிடுறேன். ரூம் மட்டும் எப்படி இருக்குங்க பார்த்தீங்களா? இது வந்து இன்னொரு ரூமுக்கு கனெக்ஷனு. இப்போ இன்கேஸ் நீங்கள் ஃபேமிலியாக வரீங்க, ரெண்டு ரூமாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த ரூமில் இருந்து அந்த ரூமுக்கு, அந்த ரூமில் இருந்து இந்த ரூமுக்கு ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஏசி கண்ட்ரோல்ஸ்க்கான உள்ள சுவிட்சஸ் எல்லாமே வந்து இங்கேயே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு செம கூலிங்காக இருக்குங்க ஏசி வந்து. ஆக்சுவலி அந்த ஆஃப் பண்ணால் கூட ஆஃப் ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஆஃப் ஆயிடுச்சு, பட் இருந்தாலுமே எங்கேருந்து அந்த கூலிங் வருது அப்படின்னு வந்து தெரியல. கொஞ்சம் மெஸ்ஸியாக இருக்கும், ஒன்றும் நினைக்காதீங்க. காஃபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். அதில் வந்து வாட்டர் எல்லாமே இங்கே விழுந்துச்சு. க்ளீன் பண்ணல, கிளாத் ஒன்றும் கிடைக்கல க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் டிவி. இங்கேயும் ஒரு மிரர் மாதிரி இருக்குது, மிரர் மாதிரி இல்லை, மிரர் தான். இங்கே ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. நமக்கு நார்மலி காஃபி பண்ணிக்கிறதுக்காக இதெல்லாம் ஆக்சசரிஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு கெட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க வாட்டரெல்லாம் ஹீட் பண்ணுறதுக்கு. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஆக்சுவலி சார்ஜிங் பண்ணுறதும், அப்புறம் வந்து சுவிட்ச் போர்ட்ஸு, யூஎஸ்பி, ஹெச்டிஎம்ஐ போர்ட்ஸு இது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஹெட்ஃபோன்ஸ் ஜாக் கூட கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன் நீங்களே. நம்ம ஃபோன் வந்து சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு வச்சுருக்கோம். டிவி டிவி வந்து ஸ்க்ரீனில் நம்ம இப்போ உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப பெரிய டிவிங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா ஏசி, இதோ அதுதான் அந்த இதுதான் கல்பிரிட்டு. ஃபுல்லாகவே வந்து கூலிங் பண்ணி விட்டுட்டே இருக்குது. ஆஃப் பண்ணி விட்டால் கூட இங்கே உட்காரதுக்கு ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லாயிருக்கு. இங்கேயும் ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. இன்னொரு பெட்டு கூட போடலாம் இங்கே, நல்லா இருக்குங்க. ஸோ ஓவராலாக இங்கேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்றது அந்த ரூமு. இது வைட் ஆங்கிளில் தான் எடுக்கிறேன். ஸோ கொஞ்சம் வியர்டாக தெரியுது அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. இங்கே வந்து வியூ வந்து பெருசாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா வந்து மார்னிங் தான் கொஞ்சம் தெரியும். இப்போ ஆஸ் ஆஃப் now வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பெருசாக தெரியல. நம்ம பக்கத்துலேயே தான் வந்து மால் ஆஃப் எமிரேட்ஸ் வந்து இருக்குது. நம்ம ஸ்டே பண்ணுற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா மேரியோட், கோர்ட்யார்ட் பை மேரியோட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் தான் நம்ம ஸ்டே பண்ணுறோம் ஆக்சுவலி. இது வந்து பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் வந்து இனிமேல் வேறு வழி இல்லை, நமக்கு வந்து ஆக்சுவலி ரெண்டு பேர் வரோம். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து நம்ம ரிவ்யூஸ் எடுக்கிறதுக்கு ஆக்சுவலி இந்த ரிவ்யூ கிடையாது, நம்ம பன்னி கார்ஸ் சேனல் இருக்குது. அந்த ரிவ்யூஸ்க்கு வந்து நம்ம காரோ கார்ஸ் எல்லாமே எடுக்கணும். ஸோ அதுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த சரௌண்டிங்லேயே இருக்கிறதுலே கொஞ்சம் சீப்பாக சீப்பாக தான் எடுத்திருக்கேன் நான். ஆக்சுவலி இந்த சரௌண்டிங்கில் இது கொஞ்சம் சீப்பாக தெரிஞ்சுது. ஸோ நான் இது வந்து புக் பண்ணிட்டேன். நான் புக் பண்ணுற டைமில் சீப்பாக இருந்தது, இப்போது எப்படின்னு வந்து எனக்கு தெரியல.
ஆஸ் ஆஃப் now எனக்கு வந்து ரூமுக்கு வந்துட்டேன். எனக்கு இந்த ரூம் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. கபோர்ட்ஸ் எல்லாமே கூட நல்லா தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் ப்ராக்டிகாலிட்டி வைஸில் ரொம்ப லேக் ஆகுது. மிரர் வந்து அங்கே கொடுத்துட்டாங்க, இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க இந்த மிரர். இங்கே ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் லேடிஸ் அந்த மாதிரி வராங்க அப்படின்னா அவங்க ஷவர் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து எங்கே அவங்க வந்து மேக்கப் பண்ணுறதா இப்படி இப்படின்னு வந்து இருக்கும். ஸோ அது வந்து அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கிடையாது. மேபி இன்னும் கொஞ்சம் பெரிய ரூமில் இருக்கலாம், பட் இந்த ரூமில் வந்து இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம laundry items like clothes, dry items, I mean clothes எல்லாமே ட்ரை பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து கபோர்ட்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா குரான் குரான் வந்து இருக்குது. ஆக்சுவலி கிளாஸஸ் வந்து இருக்குது. தென் லாக், நம்மளோட பர்சனல் பிலாங்கிங்ஸ் வந்து லாக் பண்ணிக்கிறதுக்கு இங்கே வந்து ஹேர் ட்ரையர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ப்ராக்டிகாலிட்டி வைஸ் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் என்னன்னு தெரியலையே, சூ சூடாக இருக்குங்க. சாரி, நான் சுற்றுமோன்னு நினச்சி சடனாக எடுத்துட்டேன் கை, ஆனால் சுடலை. இந்த ஃப்ரிட்ஜோட இதுதான் கொஞ்சம் சூடாக காற்று இருக்குது. நம்மளோட வாட்டர் பாட்டில் தான் இங்கே எடுத்து வச்சுருக்கோம் நம்ம, கொஞ்சம் கூலிங் ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, ஓவராலாக ரூமோட ரிவ்யூ வந்து இதுதான். ரிவ்யூ ரிவ்யூன்னு சொல்ல முடியாது, ஓவராலாக ஒரு வியூ, ரூமோட வியூ வந்து இதுதான். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து நம்ம dubai எக்ஸ்ப்ளோர் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே நாளையிலேருந்து தான் வரும். இன்றைக்கி வந்து நம்ம ஹைதராபாத்லேருந்து இங்கே dubai க்கு வர ஒரு வீடியோ தான் இது. இனிமேல் நாளையிலேருந்து dubai இல் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற வீடியோஸ் நாளையிலேருந்து வரும். ஸோ நீங்கள் எல்லாருமே stay tune for the video. Hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு வந்து நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நார்மலாக எல்லாருமே வந்து நினைப்பாங்க, நானும் வந்து இந்த vlogging channel start பண்ணுறதுக்கு முன்னாடி நினச்சிட்டு இருந்தேன், ஈஸியாக இருக்கும், ஈஸியாக எடுத்துகிட்டு ஈஸியாக பண்ணிவிட்டு ஈஸியாக போயிடலாம் அப்படின்னு வந்து. பட் ஆனால் சிங்கிளாக சோலோவாக போகிறீங்க அப்படின்ற டைமில் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன், தமிழ் யூடியூபர்ஸு இந்த மாதிரி vlog பண்ணுறவங்க, அவங்களாம் வந்து எப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. நானே ஒரு ஓனாக பண்ணுறப்ப தான் எவ்வளோ கஷ்டம் இந்த மாதிரி பிடிச்சி பேசிக்கிட்டே கேமரா கிட்டே பேசிக்கிட்டே வந்து, கேமரானா ஆஸ் ஆஃப் now நீங்கள் மக்களாக வந்து நினச்சி தான் நம்ம எல்லாருமே பேசுகிறது வந்து ஆக்சுவலி. பட் ஆனால் ஓவராலாக நம்ம சரௌண்டிங்ஸில் இருக்கட்டும், இல்லை நம்ம எங்கேயாவது இந்த கேமரா கொண்டு போகிறப்ப இருக்கட்டும், எல்லாருமே நினைக்கிறது என்ன நினைப்பாங்கன்னா, என்னடா கேமரா பிடிச்சிட்டு பைத்தியக்கார மாதிரி நடந்துட்டு பேசிக்கிட்டே போகிறோம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைப்பாங்க. india வில் அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி யூரோப் கண்ட்ரிஸ் அங்கே இங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. பட்டு ஓகே, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் அந்த இதுக்கு வந்து வந்ததுக்கப்புறம், அந்த ஃபீல்டுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் தான் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஆக்சுவலி அப்படின்றது வந்து தெரியுது. நம்ம பன்னி கார்ஸ் சேனலே வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இப்பயும் போயிட்டே தான் இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காக தான் போயிட்டே இருக்குது. இன்கேஸ் யாருக்காவது கார்ஸோட கண்டென்ட் வந்து பிடிக்கும், கார்ஸோட ரிவ்யூஸ் வந்து பார்க்கணும், இல்லை கார்ஸ் பற்றி டீட்டெயிலாக வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா அதுக்கு செப்பரேட்டாக தான் நான் வச்சுருக்கேன் அந்த பன்னி கார்ஸ் அப்படின்றது. நீங்கள் அந்த சேனலை வந்து செக் பண்ணுங்கள். நான் லிங்க்கு கூட எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கேயும் கூட உங்களுக்கு பாப்பப் ஆகிற மாதிரி நான் ஒன்று செட் பண்ணுறேன் பாருங்கள். கண்டிப்பாக அந்த சேனல்லையும் யாராவது கார் லவர்ஸ், காரை வந்து விரும்புகிறவங்க, கார்ஸ் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான், நான் இதோட முடிச்சிக்கிறேன். நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு தூங்கணும், ரொம்ப தூக்கமாக வருது. நான் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். Until then, signing off.